நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
பெண்களுக்கான போர்டு தான். அதுவும் மிகப்பெரிய பாராட்டுகள். ஏன்னா அதாவது 50% மீறி நம்ம
ஒரு இதோடய வந்து ஒவ்வொரு பரிமாற்றத்துலேயும் வந்து நம்மளோட ஆண்கள் தான் நமக்கு துணையாக நிற்பாங்க. அது வந்து நம்ம பெண்களுக்கு முக்கியம். அதனால வந்து இப்போ நமக்காக ஆட்சி நடத்துகிறவரும் ஒரு ஆண்மகன் தான். நம்மளோட குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிறவர், அப்பான்னு எல்லாரும் அழைக்கிறாங்க அவரை. அந்த ஆட்சியில நமக்கு வந்து இவ்வளோ ஒரு
நீங்க எதாச்சும் கொஞ்சம் அவங்க முன்னாலே சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். லாஸ்ட் மாசத்துல கூட நான் கண்டிப்பா கேட்டு இருக்கிறேன் அவங்களுக்கோசம். நாங்க ஐயோ வந்து இதரம் 1000 ரூபாய் ஏற்றி 500 ரூபாய் தலைவராகவும் சரி எல்லாம் அவராண்ட முன் வைத்து கொஞ்சம் அப்படி ஏற்றி கொடுத்துருக்குறோம். மற்ற பேரூராட்சியிலலாம் ஏற்றி சம்பளம் கொடுத்துருக்குறாங்க, இங்கே கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்கள் உறுதி அளிச்சா நல்லா இருக்கும் இந்த நேரத்தில்.
இந்த நேரத்துல இல்ல, பார்க்கலாம்.
இன்னும் பல வந்து என்ன மாதிரியே நிறைய இது மாதிரி பெரிய ஒரு முன்னேற்றத்தை நம்ம மகளிர் வந்து அடையணும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு
அதுக்கு நீ உறுதியா இருக்கணும், உறுதுணையா இருக்கணும். அவரு உறுதியா இருந்தா எங்களுக்கு போதும். சந்தோஷமா இருக்கலாம்.
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா, கொஞ்சம் எழுந்துருங்கம்மா. கொஞ்சம் கேக் வெட்டணும் போது கொஞ்சம் எழுந்து எல்லாம் இப்ப எடுப்பா.
அதே கலர் கூட அவங்க கட்டணும். என் பொண்ணுக்கு அதே போல அதே கலர்.
சந்தோஷமா இருக்கு, திடீர்னு பக்குன்னு ஆயிடுச்சுனா. சந்தோஷமா இருக்குனியா? கேள்வி கட்டண பாதி உயிர் போயிடுச்சு.
நானும் பாக்குறேன், எப்படா இந்த கேக்கு கலர் வருது?
அதுல 8 கிலோண்ணா? 8 கிலோ. 8 ராசியா இருக்கு. யாருமே பார்க்கலப்பா, யாருமே பார்க்கலப்பா.
ஃபர்ஸ்ட் அவர் வீட்டுல போய் சொல்லு, வீட்டுக்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாரா?
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.